பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு 14 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அதில் கொஸ்டின்ஸ் ஒரு தமிழ் கொஸ்டின்ஸ் ஒரு 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. எல்லாம் கலந்து GS general studies அது கலந்து ஒரு 9 கொஸ்டின்ஸ் இருக்குது. நீங்கள் கவனமாக இதை பார்த்துக்குங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் என்ன நூல்? வெரி குட், பத்துப்பாட்டு. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. அதுக்கப்புறம் இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல போடுங்க, டக்கு டக்குன்னு பார்ப்போம். Thirukkural. Very good, very good. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை தவம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் என்ன நூல்? தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்ப்போம் டக்கு டக்குன்னு. சிந்தாமணி. அடுத்து இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்ப ராமாயணம். இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். சரிங்களா? அடுத்து இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? பெரிய புராணம். அதுக்கப்புறம் இயற்கை இறையருள் என்று அழைக்கப்படும் நூல் எது? தேவார திருவாசக திருவாய் மொழிகள். தேவார திருவாசக திருவாய் மொழிகள், அதான் இயற்கை இறையருள் நம்ம சொல்லியாச்சு. அடுத்து இது சோசியல்ல இருந்து வரும். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார்? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார்? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அடுத்த கேள்வி, பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? எல்லாருக்கும் தெரியும் அது இல்லை? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல போடுங்க. சுவாமி விவேகானந்தரினுடைய இயற்பெயர் என்னவா இருக்கும்? யாருக்கு தெரியும் சொல்லுங்க? நரேந்திரநாத் தத்தா.
வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் என்ன? வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் என்ன? ராலே ஒளிச்சிதறல் அப்படின்னு பேர், அதுக்கு பேர். அடுத்து உருளும் கோள் எது? உருளும் கோள் எது? யுரேனஸ். அடுத்த கேள்வி பாருங்க, நீரில் மிதக்கும் கோள் எது? சனி. கடைசி கொஸ்டின், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லியவர் யார்? இது ரொம்ப ஈஸியான கேள்வி, சொல்லிடலாம். பார்ப்போம், யாருக்கு தெரியுதோ அவங்க வந்து இதை கமாண்டில் போட்டு விடுங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.